Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த காக்கழனி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ மழை மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் ஆடி நான்காவது வெள்ளியை முன்னிட்டு குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. குத்துவிளக்கினை அம்மனாக பாவித்து குங்குமம், பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து திருவிளக்கேற்றி வழிபாடு செய்தனர். தொடர்ந்து உலக அமைதி வேண்டியும் விவசாயம் செழிக்க வேண்டியும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ மழை மாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும் சந்தன காப்பு அலங்காரமும் நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.
ஓம் பூர்புவஸ்ஸவः புகீ பிரசமாயுக்தம் நாகவல்லீகர்ப்பணம் கற்பூரமஞ்சள் நிமித்தம் தாம்பூலம் பிரகர்ச்சித மகாபதி மூர்த்தே நமஹ. அப்படியே கையில ஒரே ஒரு பூ எடுத்துங்க. அப்படியே பிரார்த்தனை எல்லாம் வச்சுருங்க. வச்சுட்டு பூவை சாப்பிடுங்க. உருளி உருளி சரம் சரத்தை சாப்பிடுங்க. பிள்ளையாருக்கு ரெண்டு சரம் கொடுங்க. நமஹ. ஓம் குமார கணதம்தாய நமஹ. ஓம் துஷ்டாய நமஹ. ஓம் புஷ்டாய நமஹ. நமஹ. ஓம் பிரம்ம வரதே நமஹ. ஓம் புண்ணிய மத்தியசிதாய நமஹ. பத்ம மோகஸ்வன்யே நமஹ. பராத்பராய நமஹ.